ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக அரசை கண்டித்து திமுக கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றை அறிவித்திருக்கிறது. அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நாளை மறுநாள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என திமுக தலைமை கழகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய விரிவான விவரங்களை எமது பொறுப்பாசிரியர் தம்பிராஜாவிடம் கேட்கலாம். வணக்கம் சார், உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
ஆ வணக்கம். இப்போ ஒன்றிய நிதிநிலை அறிக்கை இருபத்தி மூன்றாம் தேதி உங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது, தாக்கல் செய்யப்பட்டது. நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு இரண்டு முறை ஆட்சி பொறுப்பேற்று இப்பொழுது அடுத்ததாக வந்த பிறகு தேர்தலுக்கு முன்பாக இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தேர்தலுக்கு பிறகு முழுமையான பட்ஜெட்டை அந்த கூட்டணி அரசு, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தாக்கல் செய்தது. வழக்கம் போல நிதியமைச்சர், ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருந்தார். பட்ஜெட்டில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இடம்பெற வேண்டும், கூட்டாட்சி தத்துவத்தை மெய்ப்பிக்கின்ற வகையிலே அனைவருக்கும் ஒரு சமமான வாய்ப்புகளும் திட்டங்களும் நிதி ஒதுக்கீடுகளும் வழங்கப்பட வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் கோரியிருந்தன. ஆனால் அதற்கு மாறாக இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பட்ஜெட்டாக இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான பட்ஜெட்டாக அமைந்திருந்ததை இன்று வரை அனைத்து அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொது அரசியல் நோக்கர்கள் அனைவருமே கண்டித்து வருகின்றனர். இதுவரை இல்லாத அளவாக மோடி அரசை தாங்கி பிடிக்கின்ற நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆகியோர் ஆளும் மாநிலங்கள் பீகார், ஆந்திராவிற்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆந்திராவினுடைய அமராவதி நகர் விரிவாக்கத்திற்கு மட்டும் பதினைந்தாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்கிறது. பீகார் மாநிலத்துக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் பல்வேறு திட்டப்பணிகளுக்காக நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதற்கு மாறாக எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள், இந்தியா கூட்டணி ஆளும் மாநிலங்களில் எந்த விதமான நிதி ஒதுக்கீடுகளும் செய்யப்படவில்லை என்பதோடு தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுடைய பெயர் கூட அந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெறவில்லை. இது பெரிய அளவில் கண்டனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. பொதுவாக இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட அனைத்து கட்சி தலைவர்களும் இதற்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதற்காக இந்தியா கூட்டணி கட்சிகள் நாடாளுமன்ற வளாகத்திலேயே போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த வெளியிட்ட ட்விட்டர் பதிவிலே கூட, அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப அரசை நடத்தினால் தனிமைப்பட்டு போவீர்கள் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்கிறார். அரசை பொதுவாக நடத்துங்கள், தோற்கடித்தவர்களை பழிவாங்குவதில் குறியாக இருக்க வேண்டாம் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக அரசை கண்டித்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், ஒட்டுமொத்த இந்திய நாட்டிற்கான நிதிநிலை அறிக்கையாக வெளியிடாமல் தங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக சில மாநிலங்களுக்கு மட்டும் நிதியை தாராளமாக அள்ளி கொடுத்தும் நாட்டின் வளர்ச்சியில் பெரும்பங்கு வகித்து வரும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் மீது வன்மத்தை கக்கிடும் வகையில் இந்த ஆண்டின் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கை அமைந்திருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதி, தமிழ்நாடு சந்தித்த இரண்டு தொடர் பேரிடர் இழப்புகள் ஆகியவற்றுக்கு நிதி வழங்கிட வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் முன்வைத்த கோரிக்கைகளை முற்றிலுமாக புறக்கணித்து சில மாநிலங்களுக்கு மட்டும் பேரிடர் நிதி அள்ளி வழங்கப்பட்டுள்ளது. ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் மாற்றாந்தாய் போக்குடன் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் காலை பத்து மணி அளவில் மாவட்ட தலைநகரங்களில் திமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், தமிழ்நாடு அரசை வஞ்சிக்கும் ஒன்றிய பாசிச பாஜக அரசுக்கு பாடம் புகட்டும் வகையில் கண்டனத்தை பதிவு செய்திட வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது.
ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக அரசை கண்டித்து திமுக கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.